வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான இந்த வருடம் பிப்ரவரியில் நடக்கவிருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பலனை இன்றைய பதிவில் மீனராசிக்கு மிக அற்புதமான பதிவாக ரொம்ப முக்கியமான நேரத்தில் இந்த நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொருந்துங்க. இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிறைய சுப கிரகங்களுடைய மாற்றம், அதாவது பெயர்ச்சி நடக்கிருக்கு. இப்போ நடந்த செவ்வாய் பெயர்ச்சி, நடக்க போகிற குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி, சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி போன்ற முக்கிய பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில், தனி மனிதனுடைய ஜாதகத்தில் மிக முக்கியமாக குரு பெயர்ச்சி பார்க்கப்படுது. அது ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நல்ல இடத்துக்கு குரு பகவான் வந்தாலோ அது பார்வை பலன் கிடைச்சதுனாவோ வாழ்க்கை வேற மாதிரி மாறிடும் அப்படிங்கிறது மாற்ற முடியாத ஒரு உண்மை நம்பிக்கை. கடந்த வருடம் நடந்த குரு வக்கர பயிற்சி காரணமாக ரிஷபத்தில் வக்கரமாக குரு பகவான் இப்போ இருக்கார். இந்த நிலை மாறி மறுபடியும் நேர்கதியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. இது இந்த பிப்ரவரி நாலாம் தேதி இந்த நிகழ்வு நடக்க இருக்குதுங்க. குரு பகவானுடைய தன்மை முழு சுபராக பார்க்கறதுக்கு காரணம் இவர் தான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், யோகஸ்தானம் என அனைத்து சுப நிகழ்வு சுப இடத்துக்கும் வந்து சொந்தக்காரருங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் நல்லது நடக்க இவர் இருக்கக்கூடிய இடம், பார்க்கும் பார்வை, பயணிக்கும் உங்களுடைய வயது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து மிக மிக இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ ரிஷபத்தில் வக்கர நிலையில் இருக்கார். இந்த தமிழ் மாதம் தை இருபத்தி ரெண்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு நிகழ்ச்சி குரு பகவான் அதாவது நேர்கதியில் போகக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. இதனால் என்னவாக போகுதுன்னு நினைக்கிறீங்களா? முதல்லயே நான் சொன்ன மாதிரி குரு கடாட்சம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். குரு பகவானுடைய முழுமையான பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் செய்யும் அத்தனை பிஸ்னஸுமே குரு பகவான் தான் பாஸ்ன்னு சொல்லலாம். அதோட வெல் விசர் அப்படி இருக்க குரு பகவானுடைய இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை, அதிர்ஷ்டத்தை நீங்களே நினச்சி பார்க்க முடியாமல் ஒரு பேரருளை வந்து கிடைக்க போகுது அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. அனைத்து துறையைச் சேர்ந்த மீனராசி நண்பர்களுக்கும் தொழிலுடைய அபிவிருத்தி, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம், புதிய வாய்ப்புகள், படித்த படிப்புக்கு வேலை, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸில் ஒரு நல்ல ஆர்டர்ஸ்னு சொல்லி புதிய வாய்ப்புகள், தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் அப்படின்னு சொல்லி நீங்களே எதிர்பார்க்காத அற்புதங்களை நிகழ்த்த அவர் ரெடி ஆகிட்டாருங்க. அவரோட வேகத்துக்கு போக நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. மீனராசியில் மூணு நட்சத்திரத்திற்கும் குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் என மூன்று அதிபதிகள் இருந்தாலும் இந்த மூணு பேரும் அள்ளி கொடுப்பதில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணு பேருமே வந்து நல்லது செய்கிறதுல ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள்னு சொல்லலாம்.
இந்த காலத்தில் ஒரு அற்புதம் நடக்க போகுதுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் உச்சமடைய போகிறாரு. குரு பகவான் சுக்கிர பகவானுடைய சொந்தமான வீட்டில் ஆல்ரெடி இப்போ தங்கியிருக்காரு. இந்த ஒரு அம்சம் போதுங்க உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கு, உங்களை நீங்கள் மேம்படுத்தி கொள்வதற்கு, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு இந்த ஒரு அம்சம் போதுங்க. இதனால் என்ன நடக்கும்னா கடன் அடைபடும், தடைப்பட்ட திருமணம் நடக்கும். எப்படி சம்பாத்தியம் செய்கிறது அப்படின்னு இத்தனை நாள் தெரிஞ்சிருக்காது, அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுக்கான பிளானிங் வந்து உங்களுக்கு யார் மூலமாகவாவதோ அல்லது உங்களுக்கே ஒரு பிளானிங் அப்படிங்கிறது கிடைக்குங்க. பொருளாதாரம் மேம்படும், பணம், பொருளாதாரம், கடன்களிலிருந்து விடுதலை, தொழில் முன்னேற்றம், குடும்ப மகிழ்ச்சி, குழந்தை பேறு அப்படின்னு சொல்லி இத்தனைக்கும் விடையாக இந்த வக்கர நிவர்த்தி காலம் மீனராசி நண்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. மறுபடியும் குரு பகவான் மிதுன வீட்டுக்கு நேர்கதியில் வராருங்க. வந்தவர் வந்து நிற்காம அதிசாரமாக கடகம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துக்கும் ட்ராவல் பண்ண போகிறாரு. ஸோ இதில் வந்து நடக்கக்கூடிய நல்லதுன்னு பார்த்தா அத்தனை நிறைவான பலன்களும் சொல்ல வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லலாம். இதில் சுருக்கமாக சொன்னால் அத்தனையுமே நன்மைன்னு சொல்லலாம். செய்யக்கூடிய தொழிலில் நேர்மையாக நீங்கள் இருந்தால் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் தாங்க ராஜா. தனி மனித ஒழுக்கத்தில் சரியாக இருந்தால் சமுதாயம், குடும்பத்தில் நீங்கள் தான் மகாராஜான்னு சொல்லலாம். பணம் சேமிப்பு, விரயச்செலவு தவிர்க்கிறது, பணத்துக்கான மரியாதையை பணத்துக்கு கொடுத்தா உங்கள் ராசியில் உள்ள அத்தனை சுபகிரகங்களும் அருளை பொருளை வாரி வழங்குவார்கள் அப்படின்னா எல்லளவும் வந்து சந்தேகம் இல்லைங்க. நான் சொன்ன நேர்மை, ஒழுக்கம், மதிப்பு இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, கடவுள்கள் வந்து நமக்கு நல்லது செய்யும்போது நம்மக்கிட்டையும் சில குவாலிட்டி, குவாலிஃபிகேஷன் வந்து அவர் எதிர்பார்ப்பாங்க. இதுக்கு வந்து இவன் தகுதியானவனா, இவனுக்கு கொடுத்தா இவன் வந்து எப்படி காலில் நடப்பானா, தலையில் நடப்பானா, இவன் வந்து எப்படி அமைதியாக இருப்பானா, மற்றவங்கள மதிப்பானா அப்படின்னெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நேர்மையாக ஒழுக்கமாக அதே நேரத்தில் மற்றவங்கள மதிக்கக்கூடிய தன்மையை நாம் வளர்த்துக்கும் போது மிகப்பெரிய அளவு அந்த குவாலிட்டி குவாலிஃபிகேஷனை வந்து கடவுள் புரிஞ்சுட்டு உங்களுக்கு வரங்களை அள்ளித் தருவார், வாய்ப்புகளை அள்ளித் தருவார், வறுமையை நீக்குவார் அப்படின்னா சந்தேகமே வேண்டாம். ஸோ அதை நாம் வளர்த்துக்க வேணும். ப்ளீஸ் இந்த நேரத்தில் விட்டுறாதீங்க, இது உங்களுக்கான நேரம். ஏன்னா நீ வரக்கூடிய அந்த சனி திசை காலங்கள் சற்று கடுமையாக இருக்கும் போதும் இந்த நேரத்தில் நீங்கள் இதை பயன்படுத்தி எறும்பு போல சிறிதாக நீங்கள் சேமித்து வைத்து கொண்டால் வரும் காலங்கள் கஷ்டமாக இருந்தால் கூட நாம் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் பிற்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாகும். நிச்சயமாக அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. கடினமாக உழைங்க, தப்பே கிடையாது. எந்த அளவுக்கு உங்கள் ஒர்க்கில் நீங்கள் அர்ப்பணிப்போட இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் நேர்மையாக உங்களுடைய தரத்தை நீங்கள் மேம்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கலாம். இதில் அத்தனை துறை நண்பர்களுக்குமே நண்பின்னு நான் முதல்ல சொல்லிட்டேன், சரிங்களா? அதனால் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கங்க. அரசியல் துறையில் கூடிய நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து உருவாகும். நீங்கள் தட்டி கழிக்காமல் இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன சின்ன அவமரியாதைகள், சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். ஒரு நல்ல பதவி, ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வரக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். ஸோ பயன்படுத்திக்கங்க.
மீனராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலம்னு சொல்லாங்க. இப்போ நீங்கள் எழுதிட்டு இருக்கக்கூடிய டென்த்து இருந்தாலும் சரி, ப்ளஸ் டூவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். நீட் தேர்வு எழுத போகும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இந்த காலம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்படிங்கிறனால நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து நீங்கள் நினச்ச படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். இது ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறனால இந்த சனி திசை காலங்கள் கொஞ்சம் கடுமையாகிறதுக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த பயிற்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து உயர்த்திக்கலாம். அதே போல் நீங்களும் வந்து ஒரு ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் உங்களுக்கான ஒரு படிப்பை நீங்கள் முடிவு செய்யக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். ஸோ சற்று நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை யாருக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, மீனராசி சகோதரிகளுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்குருக்குங்க. பிஸ்னஸ்ஸு, ஜாப்பு, ஃபேமிலி, நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஓன் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே மிக அற்புதமாக நீங்கள் மாறப்போகுது. அது நிறைய வாய்ப்புகள் வந்து உருவாக போகுது, நிறைய லாபம் உருவாக போகுது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, குறிப்பாக அந்த ஃபுட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து உருவாகும். ஸோ அந்த வாய்ப்பை உருவாக்கிக்கங்க, வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. வாய்ப்பை பயன்படுத்திட்டு சனி திசை காலம் கடுமையானாலுமே நம்முடைய அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு கெட்ட நேரமும் நம்மளை வந்து அசைச்சு பார்க்கவே முடியாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த குருதிசை காலத்தில், இந்த குரு வக்கர நிவர்த்தி காலத்தில் நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க. இந்த குரு வக்கர நிவர்த்தி இந்த நடக்கக்கூடிய இந்த காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே போல் குரு பகவானோடு நவகிரகத்தில் உள்ள உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு அதிபதியான தெய்வங்களை நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது இன்னுமே வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகுங்க. அதே போல் வியாழக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்சால் ஒரு பரிகாரமாக ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் நீங்கள் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் இனி வரும் காலங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த குரு வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இறைவன் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா அதில் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் பட தேவையில்லை. இந்த ஒரு அற்புதமான காலத்தை பயன்படுத்தி அனைவரும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறணும்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நண்பர்களே, இந்த மீனராசிக்கான குரு வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன் மற்றும் வழிபாடு, வழிகாட்டுதல், பரிகாரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இதற்கான கருத்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.